கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆறு மாதங்கள் கடந்து இந்த புதிய மாதம் ஏழாம் மாதம் July மாதத்துக்குள்ளாக கடந்து செல்கிறதான வேளையிலே கர்த்தர் கொடுத்ததான வசனம் சங்கீதம் எழுபத்தி ரெண்டு பதினாறு. பூமியிலே மலைகளின் உச்சியிலே ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு லீபனோனை போல அசையும், பூமியின் புல்லை போல நகரத்தார் செழித்து ஓங்குவார்கள். அதை தொடர்ந்து பதினேழாம் வசனத்தை பார்க்கும்போது, அவருடைய நாமம் என்றென்றைக்கும் இருக்கும், சூரியன் உள்ள மட்டும் அவருடைய நாமம் சந்தான பரம்பரையாய் நிலைக்கும், மனுஷர் அவருக்குள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், எல்லா ஜாதிகளும் அவரை பாக்கியமுடையவர் என்று வாழ்த்துவார்கள். இந்த வசனத்திலே பார்க்கும்போது இது நாங்கள் நான் நிற்கிற இடம் Yelagiri மலை உச்சியிலே நிற்கிறேன். அந்த வசனம் அப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது. பூமியிலே மலைகளின் உச்சிகளில் ஒரு பிடி தானியம் விதைக்கப்பட்டிருக்கும், அதன் விளைவு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா விதைக்கிறாங்க, நல்ல அறுவடை செய்கிறாங்க. காய்கறிகள், பழங்கள், இன்னும் அநேக காரியங்களை இங்கே நாங்கள் பார்க்கிறோம். அதை பார்க்க அநேகர் வந்து செல்கிறார்கள். கர்த்தர் இப்படியாக இந்த மலை உச்சியில மொத்தம் பதினான்கு கிராமங்கள் இருக்கும்படியாக தேவன் இதை நியமித்திருக்கிறார். அப்படியாக இந்த இடத்திலே நாங்கள் வந்து இந்த வசனத்தை கொண்டு உங்களுக்காக சொல்லும்போது கர்த்தர் தாமே இந்த வசனத்தை உங்களுக்கென்று ஆசீர்வதித்து கொடுப்பார். பதினஞ்சாம் வசனத்தை பார்க்கும்போது, அவர் நிமித்தம் இடைவிடாமல் ஜெபம் பண்ணப்படும், என்னாலும் ஸ்தோத்திரிக்கப்படுவார். இந்த வசனத்தின்படி நாம் எப்போதும் ஜெபிக்கிறவர்களாய் மற்றவர்களுக்காக நாம் ஊக்கமாக ஜெபிக்கும் போது கர்த்தர் தாம் நம்முடைய ஜெபத்தை கேட்டு மற்றவர்களுக்கு விடுதலை செய்கிற தேவனாக இருக்கிறார். இந்த விடுதலையை இந்த மாதத்தில் நாம் பெற்றுக்கொண்டு கர்த்தரை நாம் துதிப்போம், ஸ்தோத்தரிப்போம். அல்லேலூயா.